அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, திமுக அவுட்டு. முக்கியமான விஷயம் என்னன்னா, முப்பத்தி நாலு சதவீதம் வந்து பாஜக அணிக்கு தமிழகத்தில் ஓட்டு கிடைச்சதுன்னா அப்போ எவ்வளோ எம்பி கிடைப்பாங்க பிஜேபிக்கு? அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பிஜேபி கிராஃப் மேலே போகுது, திமுக கிராஃப் கீழே இறங்கி வருது. அதையும் நீங்க பார்க்கணும். ராமபிரானுக்கு அங்கே வந்து பிரதிஷ்டை முடிஞ்ச அடுத்த நாள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள், பெரிய அளவில் உலகளவிலே மாற்றங்கள் வருதுன்னு தான் நான் நம்புறேன். அதர்மத்தை அழிக்கக்கூடியவர்ல பாலராமர், அதனால் வில் அம்போடு இருக்காரு. இந்த திராவிடியா மாடல் ஆட்சி அதை காலி பண்ணி விடுவார், சீக்கிரமே காலி பண்ணி விடுவாருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. இந்த திமுக கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதே உடஞ்சி நாசமாக போயிடணும்னு தான் நான் கணிக்கிறேன். பாஜக எடப்பாடி கூட கூட்டணி வச்சாதான் வந்து அதுதான் வந்து ஒரு சரியானதாக இருக்கும். அப்போ தான் பாஜக சீட்டு சரி எத்தனை சீட்டு கொடுப்பாரு எடப்பாடி, அது ஒரு அஞ்சு சீட்டு கிடைக்கும். சரி அஞ்சு சீட்டில் எத்தனை, ஒரு ரெண்டு சீட்டு வெற்றி பெறும். இந்த ரெண்டை வச்சு நாக்க வலிக்கா போறீங்க? இல்லைங்க, எனக்கு தெரியல. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாரதர் மீடியா வளர்ச்சிக்கு விஜய் சின்னசாமி அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஏதாவது நீங்கள் அவருக்கு செய்யணும், நிதி உதவி பண்ணலாம், உதவலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அவரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த தேர்தல் வரைக்குமாவது கொஞ்சம் உதவுனீங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான வீடியோக்களை போட முடியும், இன்னும் கொஞ்சம் அதிகமான இன்டர்வியூக்களை எடுத்து போட முடியும், இன்னும் கொஞ்சம் அதிகமான மக்கள்கிட்ட கருத்துக்களெல்லாம் கேட்டு ஸ்பாமனருடைய கருத்துக்களெல்லாம் எடுத்து போட முடியும். முடிஞ்ச அளவுக்கும் நீங்கள் உதவணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவருடைய Gpay No வந்து triple eight three nine two nine zero double eight, எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு எட்டு. இதுதான் அவருடைய Gpay number, PhonePe number எல்லாமே இதுதான். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து தம்பி அவர்கிட்ட கொடுக்க சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் அவருக்கு உதவணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா ஒரு கொஞ்சம் middle class, below middle class தான், அதனால் கொஞ்சம் போராட்டத்தில் தான் ஓடுது. இன்னும் நிறைய விஷயங்கள் வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் அவருக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் உதவுங்க. இப்போ வந்து நம்ம தமிழக அரசியலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, கோயபல்ஸ் பிரச்சாரம்னு ஒரு பிரச்சாரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புத்தகத்தில் நான் எழுதிய அந்த மோடியின் தமிழகம்ங்கிற புத்தகத்தில் கூட நம்ம அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, இது வந்து திமுக வந்து காலங்காலமாக இந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்து தொடர்ந்து இதை வந்து கட்டமைச்சிட்டே வருவாங்க. எப்படின்னா, இல்லாததை இருக்க மாதிரி கட்டமைச்சிட்டே வருவாங்க. அதில் ஒன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர்கள், அதாவது பத்திரிகைகளில் செய்தியை பாசிட்டிவாக அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு ஆதரவாக போட வைக்கிறது, அந்த எதிரணிக்கு எதிராக போட வைக்கிறது, இது ஒரு இது. பத்திரிகை முதலாளிகள்கிட்ட பேசி அவங்கள சரி கட்டுறது, பத்திரிகையாளர்கள் நிருபர்கள் இவங்க எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது பல்லு படாமல் வாசிக்கக்கூடிய சங்கம்லாம் வச்சுருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் வந்து சரி கட்டி அவங்களுக்கு தேவையானதை போட்டு அவங்கள வந்து எலும்பு துண்டை போட்டு அவங்கள சாதகமாக கொண்டு வர்றது, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக கொண்டு வர்றது. அந்த இப்போ இவங்களுக்கு கிடைச்சது அது அடிச்சு அடிஷ்னலாக கிடைச்ச விஷயம் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் மத குருக்கள் அதில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் அவங்க சைடில் கொண்டு போய் அவங்க மூலமாக சர்ச்சு மூலமாகவும் மசூதி மூலமாகவும் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு போட வைக்கிறது. இப்படி பல்வேறு இதை பண்ணுவாங்க. இதில் இன்னொரு கட்டம், அடுத்த கட்டமாக என்ன செய்கிறாங்க கழிஞ்ச எலெக்ஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த ஜோதிடர்கள் எல்லாம் பிடிச்சி ஜோதிடர்கள் கணிப்பு அப்படின்னு, இது வந்து கோயபல்ஸ் அப்போ பண்ணுனது. இப்போ அது அது அவங்க அப்பப்போ பண்ணி முடிச்சிட்டாங்க, முடிச்சது தான். ஆனால் அந்த இதை கரெக்டாக எடுத்து இவங்களும் கையாண்டுருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய யுக்திகள் எல்லாம் கையாண்டாங்க. அதில் வந்து இந்த ஜோதிடம் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கும். இப்போ ஜோதிடனே சொல்லிட்டான், ஜோசி ஜோசியரே சொல்லிட்டாரு, ஜா அப்போ இவருடைய இதில் அவர் கண்டிப்பாக அவர் தான் வருவாரா இருக்கும். இப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கட்டமைப்பாங்க. அவர் வருவாரா வரமாட்டாருங்கிறதுல வேற கதை. ஆனால் அதை அந்த நேரத்தில் கேட்குறவனுக்கு வந்து என்ன தோணும்னா, ஓஹோ அப்போ அவர் தான் வருவாரோ, சரி அப்போ இந்த வாட்டி இவருக்கு போட்டுருவோம். இந்த மாதிரி இந்த ஆசிலேஷனில் இருப்பாங்க, நடுநிலைமையாக இருப்பாங்கல்ல, அங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இப்படியெல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய ஓட்டை வந்து அது இழுத்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இதே மாதிரி தான் அந்த அரசியல் விமர்சகர்கள் அதெல்லாம் விலைக்கு வாங்கி போடுவாங்க. பெரும்பாலான அரசியல் விமர்சகரை பாருங்க, அப்படியே இந்த கோபாலபுரத்துக்கு அந்த அண்ணா அறிவாலயத்துக்கு கொத்த சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்கிற மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து இளைமுறை அப்பப்போ திடீர்னு அண்ணாமலையை பத்தி பேசுவாங்க, மோடியை பத்தி, இந்த ஸ்வீட் பாக்ஸ் மணி, இந்த கம்யூனிஸ்ட் மணி இருக்காரு, அவர் அந்த வேலையை கரெக்டா பண்ணுவார். அப்படியே போற போக்குல அது என்னமோ அண்ணாமலையெல்லாம் அசைக்கவே முடியாது. முன்னாடி என்ன சொன்னாரு, அண்ணாமலை மாதிரி டேஞ்சரான ஆள் கிடையாது பாரு அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அண்ணாமலை வந்து வேற லெவலில் போறாரு. அப்படியே திடீர்னு பார்த்தா அப்படியே திமுகவே வந்து அவங்களுடைய இதை நம்ம படிச்சு படிச்சு சொல்றேன், ஆனா இவங்க கேட்கல. அப்படி ஒரு பெரிய ஆதங்கம். ஏன்னா அவங்க தோழர்கள் இல்லை, அதனால ஒன்றும் இருக்காது. அங்கே போய் ஸ்வீட் பாக்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கும், வேற எந்த காரணமும் இருக்காது. உண்மையில இதுதாங்க நடைமுறையில் இருக்கு. காசே வாங்கலைன்னு சொல்ல சொல்லுங்களேன். இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து ஒரு இடத்துல கூட நான் கவரே வாங்கலை, ரொம்ப யோகியன் அப்படி சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு பத்திரிகையாளரை சொல்ல சொல்லுங்க இப்போ இருக்கக்கூடிய. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு கட்டமா இப்ப வந்து நடைமுறையில ஒரு இது என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இது மாதிரியான கோயபஸ் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும். இது வந்து திமுக அணிக்கும் பாஜக அணிக்கும் ஆண்டி நீங்க இப்ப அணிக்குமாக இப்ப நடக்கும், வரக்கூடிய எலெக்ஷன்ல இதெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கங்க. இன்னொரு இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் நெருங்கி வரும்போது கருத்து கணிப்புன்னு போடுவாங்க. அந்த கருத்து கணிப்பு யாரெல்லாம் வழக்கமா நடத்திட்டு வராங்களோ அதுல உள்ளவங்களை இவங்க பிடிச்சி அவங்க திமுகவும் சாதகமான கருத்து கணிப்பெல்லாம் போட வைப்பாங்க. அதுல வந்து இப்போ நக்கீரன் கோபால் போடுறாருன்னா நீங்க என்னத்தை போட்டாலும் திமுக தான் கொத்தடிமைன்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டு போயிருவாங்க. ஆனா அதே இதை ஒரு பாஜக ஆதரவாளர் இல்லைன்னா ஒரு தேசியவாதி அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடியவங்க மூலமா ஒரு கருத்தை திணிச்சாங்கன்னு வச்சிருங்க, கொலாப்ஸ் ஆயிரும். ஏன்னா நம்புவாங்க இந்த பக்கம். அப்ப நம்பும்போது வந்து அது ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு போயிடும். வந்து ஓஹோ அப்படியா, அப்ப திமுக தான் வருமோ, சரி பரவாயில்ல. இதெல்லாம் தான் சேர்த்து தான் வந்து திமுக இப்போ கடந்த முறை ஆட்சிக்கு வந்தது. ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டு இப்படி தான் வந்துச்சு. அது வரலன்னா அது அங்கே அழிங்க, அது அடிபட்டு போயிருக்கும். ஆனால் இவங்க பகுத்தறிவு எல்லா கதையும் பேசிட்டு தெரிவாங்க. ஆனால் உண்மையிலேயே நடந்தது இப்படி தான். இப்போ நமக்கு அதனால என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இதை நாங்கள் வந்து ரொம்ப நாளாகவே ஒரு இதை அழுத்தம் திருத்தமாகவே சொல்லிட்டு இருப்பேன். என் மனசில் பட்டதை நான் பேசுவேன் சார், நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுனால அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் நம்ம ஒரு முடிவு எடுத்து பிறப்பே அப்படி தான் சார், நம்ம யாருக்கும் எதுக்கும் தலை வணங்க மாட்டோம். அவன் பாட்டுக்கு ஏன்னா மனசில் இது சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, பட்டுன்னு போட்டு உடச்சிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். நமக்கு எதிர்பார்ப்பு கிடையாதுல்ல, அதனால போட்டு ஒரே அடி தான் அடிச்சுட்டு போயிடுவோம். அந்த வகையில் தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூட நம்ம வந்து பயங்கரமாக கோவப்பட்டு நான் பேசியிருப்பேன். குறிப்பாக ரெண்டு பத்திரிகையாளர்களை நேரடியாகவே பேரை சொல்லி சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து கோலாகலா சீனிவாஸ் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் தான், சந்தேகமே கிடையாது, அனுபவசாலி. இன்னொன்று ரங்கராஜ் பாண்டே. இவங்க ரெண்டு பேரும் திட்டிருப்பேன். ஏன் நான் வந்து கோபால் ரக்கீரன் கோபால திட்டலை, என் இந்தியன் ராம திட்டலைன்னு இதெல்லாம் அந்த கோஷ்டின்னு நமக்கு தெரியும், திமுக கொத்தடிமைகள்னு தெரியும். ஆனால் இவங்க நமக்கு சாதகமான ஆள், தேசியவாதிகள்ங்கிற இதில் இருந்துட்டு சில விஷயங்கள்ல வந்து நம்ம அந்த சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடிய இல்லைன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாக வரக்கூடியவனை வந்து குழப்பி விடுற மாதிரியான வேலை செய்யும்போது நம்ம கொஞ்சம் அது அவங்க எங்களுடைய கருத்துன்னு சொல்லலாம், இல்லைன்னா குருத்துன்னு சொல்லலாம், என்னத்தையும் சொல்லிட்டு போட்டு இது என்னுடைய கருத்து, அது உங்களுடைய கருத்துனா இது என்னுடைய கருத்து, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். கோலாகலா சீனிவாச அண்ணன் என்ன சொல்லிட்டே இருக்காருன்னா, தொடர்ந்து என்ன சொல்ல, இப்பவும் கூட அவருக்கு கருத்துல நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படிம்பார். என்ன கருத்து தெரியுமா? எடப்பாடி கூட கூட்டணி வச்சாதான் பிஜேபிக்கு இங்கே சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா ஒரு சீட்டும் கிடைக்கும். கிடைக்கலன்னா மட்டும் என்ன கிடைக்கல சார், போன தடவை ஒரு சீட்டு கூட பிஜேபி கிடைக்கல, மோடி தான் பிரதமர். இந்த வாட்டி கண்டிப்பாக மோடி தான் பிரதமர், இல்லை என்ன சந்தேகம்? அவர் நானூறுக்கு மேலே சீட்டு எடுத்து அவர் வெற்றி பெற போறார். எண்பத்தி நாலுல திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொலை செய்ய படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அனுதாப அலை இந்தியா முழுக்க இருந்த நேரத்தில் அவருடைய மகன் ராஜீவ் காந்தி வந்து நானூத்தி நாலு இடத்துல வெற்றி, அந்த தேர்தலில் நானூத்தி நாலு சீட்டை பிடிச்சி வெற்றி பெற்றார். அதுதான் ரெக்கார்டு பிரேக் பொது தேர்தலில். அதுக்கு பிறகு வந்த இடைத்தேர்தல் அதுல எல்லாம் அவருக்கு கூட பத்து சீட்டு கிடைச்சுங்கிறது ரெண்டாவது கதை. ஆனால் நானூத்தி நாலுங்கிறது அந்த ஒரு மார்க், அது அந்த மார்க் வந்து அதுதான் ஹையஸ்டா இருக்கும். நீங்க இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகமான எம்பிக்களை பெற்ற கட்சி அப்படிங்கிறதுல காங்கிரஸ் தான் இருக்கும். அதை இப்போ முறையடிக்க போறாரு மோடி. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இந்த நேரத்துல தமிழகத்துல இருந்து த தனியாவே நீங்க தமிழகத்துல பாஜக மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. இதுக்கு முன்னாடி எந்த தலைவரும் சாதிக்க முடியாததை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சாதிச்சுட்டு வர்றாரு. கிரவுண்ட் லெவல்ல, அதாவது நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர், அடுத்து வந்து அவங்க வந்து துணை முதலமைச்சராக பட்டம் சூட்ட வச்சிருக்கக்கூடிய ஓங்கோல் உதவாக்கரை இளவரசர் உதயநிதி ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேரும் கலந்துகிட்ட விழா, திரையுலகமே கலந்துகிட்டு கொண்டாடக்கூடிய ஒரு விழா, ஏற்பாடு செய்த ஒரு விழா, கலைஞர் நூறுங்கிற ஒரு பெரிய பாராட்டு விழாவை வச்சிருந்தாங்க சென்னையில. எத்தனை பேர் வந்தாங்க? ஆயிரம், ஆயிரத்துக்கு கீழே தான் இருந்தாங்க. அதானே நிலவரம், கூட்டமே வரமாட்டேங்குது. அதே மாதிரி மாநாடுன்னு ஒன்று நடத்தி ஏகப்பட்ட அமைச்சர்கள் நேரு கீரு எல்லாத்தையும் வச்சுதான் எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. ஆனால் நிறைய சீட்டு காலியாக கிடந்துச்சு. அங்கே போனவன் வேற அங்கே கிடந்து அங்கேயும் போய் திருடுற வேலையை தான் செய்துட்டு இருந்தாங்க. பாருங்க, அவங்க நிகழ்ச்சி அவங்க இது அங்கேயும் திருடு. திருடதை நீ எங்கே போனாலும் திருட தானே செய்வாங்க, அப்படி தானே? நல்லவங்க ஒரு பாஜக திருச்சியில் மாநாடு நடத்துனாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நடக்கும்போதும் சரி, இப்போ நடத்தும்போது எப்போ நடந்தாலும் சரி, திருச்சியில் வைப்பாங்க. வைக்கக்கூடிய அந்த மாநாடு எல்லாம் நடத்துவாங்கல்ல பாஜக. பாருங்க, அந்த டீ கிளாஸு, தண்ணி கிளாஸ் ஏதாவது குடிச்சிட்டு அந்த பிளாஸ்டிக் கப்பு ஏதாவது கிடந்தா கூட அது கூட்டம் முடிஞ்ச உடனே அவ்வளோத்தையும் அள்ளி பொறுக்கி அதை எங்கேயோ கொண்டு போடணுமோ அந்த குப்பை தொட்டியில் போட்டுட்டு போயிடுவாங்க. இது பாஜக நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல இந்த மாதிரி இருக்கும். ஆனா திமுக நடக்கக்கூடியதுல அவனே உள்ள புகுந்து அவனே அவனுடைய தண்ணி, அங்க இருக்கக்கூடிய பிரியாணி, அங்க இருக்கக்கூடிய பழம், அது இது எல்லாம் கட்டுக்கட்டா சூறையாடிட்டு போயிட்டு இருக்கான். இவ்வளவுதாங்க இந்த இது இந்த திருட்டு கூட்டம் அதை தான் செய்துட்டு இருக்கும். சரி, அதை விடுங்க. ஆதரவு என்ன வந்துச்சுன்னு பாருங்க. இவ்வளவு செலவு பண்ணி கட்சி தொண்டங்கிற பேர்ல டீ ஷர்ட்டை வாங்கி கொடுத்து அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் செய்து இவ்வளவு வசதிகள், பிரியாணி கொடுத்து, சம்பளத்துக்கு ரூபாயை கொடுத்து, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் கொடுத்து, பஸ் பேர் கொடுத்து, பிரியாணி வாங்கி கொடுத்து, அப்புறம் தண்ணியை வாங்கி ஊற்றி, சாராயத்தை வாங்கி ஊற்றி, அவ்வளவு கதையும் செய்த பிறகும் சீட்டு ஃபில்லப் ஆக மாட்டாங்க. இது வந்து திமுக ஆளுங்கட்சி வேற, அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் களத்துல நிற்கிறாங்க. இது முட முத இது முதலமைச்சருடைய வாரிசுக்கு முதல்ல முடிசூட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சின்னு தெரிஞ்சிருந்தும் வரல மக்கள். இவ்வளவுதான் அவங்களுடைய இதா இருக்கு. ஆனா இதே சமயத்துல அண்ணாமலை ஐபிஎஸ் பூம்புகார்ல நடைபயணம் வந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த பகுதியில நேற்றுக்கு வந்துட்டு இருந்தாரு. மக்கள் அங்க வந்து அதாவது எள்ளு போட்டா எள்ளு கீழே விழாது, அந்த அளவுக்கு கூட்டம் அவருக்கு. அவ்வளவு கூட்டம் அவருக்கு அலை மோதுது. எப்படி வருது? மிகப்பெரிய யோசிக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம். அப்ப அவருக்கு ஆதரவு நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது. ஆனா நம்முடைய இந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் ஏன்னா தெரியல, இன்னமும் ரெண்டு பேரும் அதே கருத்துல தான் இருக்காங்க. பாஜக எடப்பாடி கூட கூட்டணி வச்சே தீரணும், கூட்டணி வச்சாதான் இந்த ஓடு. சரி, ரங்கராஜ பாண்டன் சொல்றாரு, அண்ணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, அது பாஜக எடப்பாடி கூட கூட்டணி வச்சாதான் வந்து அதுதான் வந்து ஒரு சரியானதா இருக்கும், அப்பதான் பாஜக சீட்டு. சரி, எத்தனை சீட்டு கொடுப்பாரு எடப்பாடி? அது ஒரு அஞ்சு சீட்டு கிடைக்கும். சரி, அஞ்சு சீட்டுல எத்தனை, ஒரு ரெண்டு சீட்டு வெற்றி பெறும். இந்த ரெண்டை வச்சு நாக்க வலிக்கா போறீங்க? இல்லைங்க, எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருந்துட்டு போட்டு கொடுங்க, பொழைப்பு நடக்கட்டும், அது வேற. ஆனா அந்த ரெண்டு சீட்டுக்காக வேண்டி வருவீங்களா, ஆட்சியை பிடிக்கிறதுக்காக வேண்டி வருவீங்களா? நோக்கம் என்ன தெரியுமா? மோடி பிரதமர் ஆகணுங்கிறதுல ரெண்டு பேரும் கரெக்டா நிற்பாங்க. இது மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்க கரெக்டா இதை பதிவு பண்றாங்க. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்துல முதலமைச்சர் ஆகக்கூடாது. மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் ஆகணும். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அது ஆயிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் அண்ணாமலை தான் முதலமைச்சர் தமிழகத்துல. மாத்த ஒருவேளை அதுக்கு முன்னாடியே வருவாருன்னு வேணா எடுத்துக்கலாம். அதுக்குள்ள சூழ்நிலை அமையும்னு நான் நம்புறேன். இந்த திமுக கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதே உடஞ்சி நாசமா போயிடும்னு தான் நான் கணிக்கிறேன். எலெக்ஷன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதுக்கு அது வந்து கண்டிப்பாக நிலை குலைஞ்சிரும், கண்டி கட்சியை உடையும்னு தான் என்னுடைய கணிப்பு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து ஆட்சி கலைஞ்சதுன்னா அப்பவே எப்போ எலெக்ஷன் வருதோ அப்பவுமே அண்ணாமலை வந்து முதலமைச்சர் ஆயிடுவார் தமிழ்நாட்டுக்கு. அந்த கிராஃப் அப்படித்தான் போகுது, அதுதான் உண்மையும் கூட. இந்த சூழ்நிலையில கூட கிரவுண்ட் லெவல்ல எப்படி இருக்கு, மக்கள் மத்தியில இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அண்ணாமலை போகக்கூடிய இடத்துல எல்லாம் எப்படி இருக்கு, அது அண்ணாமலை போகக்கூடிய இடத்துல எல்லாம் மக்கள் கூடுகிறார்கள், ஓட்டாக மாறுமா? ஒரு பெரிய கேள்வி, ஓட்டாக மாறுமா? எங்க அண்ணாமலை வந்து என்னங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா, இல்லைன்னா விஜயா, இல்லை நயன்தாராவா? யார் அவரு? ஒரு சா ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படி தானே. அதுவும் பாண்டி அது கர்நாடகத்தில் வேலை பார்த்தார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பிறந்த ஒருத்தர், ஐபிஎஸ் முடித்த ஒருத்தர், யாருக்கு தெரியும் அவரை?
ஆனால் மக்கள் எல்லாம் அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கல்ல, பார்க்க எதுக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க? ஒரு நடிகர்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களா? இல்லை கருணாநிதியுடைய பேரன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க? எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஆளு தானே, ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் தானே, அவரை ஏன் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க? அவரை ஏன் முன்மாதிரியா எடுக்கணும்னு சொல்லி இளைஞர்கள் வராங்க? இப்ப அட அணி அணியா திரண்டு வர்றாங்களே, ஏன் வராங்க? குடும்பம் குடும்பமா வர்றாங்களே, ஏன் வராங்க? என்ன எதிர்பார்ப்பு இருக்கு? இந்த தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதான்னு ஒரு ஏக்கத்தோட வந்து நிக்கிறாங்க. அதை நீங்க கொச்சைப்படுத்தப்படாது. அது ஓட்டா மாறுமா மாறாம வேற ஓட்டு போட்டு தானே வராங்க. அவங்க நாலு பேரும் கேன்வாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, ஒவ்வொருத்தருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை இல்லை பாஜக வந்து அப்படியே சுற்றி வளைச்சி அண்ணா எடப்பாடி கூட போய் கூட்டணி வைக்கணும், அவங்க போடக்கூடிய அந்த பிச்சை சீட்டு நாலு சீட்டை வாங்கி நீங்கள் நிற்கணும், நின்று க பிஜேபியை வளர்க்காம நாசம் பண்ணிடணும், தமிழ்நாட்டில் இல்லாமல் பண்ணிடணும். அதுக்காக ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் வந்து இவ்வளோ தூரம் மல்லு கட்டி அவருடைய உழைப்பு, அவ்வளவுடைய த தனிப்பட்ட சுகங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் இழந்து இந்த மாதிரி கிடந்து வந்து மக்களும் வேற இவ்வளோ கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படியா இருக்கு? சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அது முன்னாடி ஒரு சின்ன சின்ன ஒரு கோரிக்கை வேண்டுதல் மறுபடி எப்படின்னா, நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் இது, மோடியின் தமிழகம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இது இருக்கும். இதனுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகத்தில் தபால் செலவு ஐம்பது ரூபாய், வெளி மாநிலங்களுக்கு வந்து நூறு ரூபாய். இது நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து என்னுடைய இலக்கு வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பேர்ட்டே இந்த புக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது இலக்கு. இது வரைக்கும் ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து இந்த புக்கு போய் சேர்ந்துட்டு புத்தகம் வாங்கினவங்க அட்லீஸ்ட் ஒரு நாலு அஞ்சு பேருக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொடுங்க, இல்லை வாங்கி படிக்க வைங்க. முடிஞ்சதுன்னா நீங்களே ஒரு நாலு புக்கை வாங்கி, இல்லை ரெண்டு புக்கை வாங்கி, இல்லை ஒரு பத்து புக்கை வாங்கி ஒரு பத்து பேர் கொடுங்க. பத்து பேரில் அஞ்சு பேர் திமுக காரனுக்கு கொடுங்க. ஒரே ஒரு அத்தியாயத்தை படிக்க சொல்லுங்க. முதல் அத்தியாயத்தை அத்தியாயத்தை மட்டும் படிக்க சொல்லுங்க. மோடியின் சமூக நீதி அதை படிக்க சொல்லுங்க. இந்த சமூக நீதியெல்லாம் கிழிஞ்சு காத்துல தொங்க விட்டுருப்போம். அதை வந்து தெரியும் தமிழகத்தில் என்ன சமூக நீதி இருக்கு, மோடி என்ன சமூக நீதி வச்சிருக்காருன்னு தெரியும். மொத்தத்தில் இவங்களுடைய முகத்திரையை கிழிக்கிற மாதிரியான இது புக்கு தான். இது வரைக்கும் வாங்கினவங்கள ஒருத்தங்க கூட இதுல நீ தப்பா எழுதியிருக்க, இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதுன்னு இல்லை பொய் தகவல்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது. அப்படி ஒரு அது இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியா நான் பார்க்குறேன். அவசியம் இதை செய்யுங்க. இது மோடியினுடைய இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு தமிழகத்தினுடைய நம்மளுடைய பங்களிப்பா பங்களிப்பில் இதுவும் ஒரு சின்ன அணில் எடுத்து போட்ட மாதிரி நம்ம ஒரு சின்ன முயற்சிங்கிற மாதிரி தான் நான் அந்த புக் எடுத்திருக்கேன். அவசியம் கட்டாயம் இதை வாங்கி கொடுங்க. இதுக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய ஜிபே நம்பர் இதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான். வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் அனுப்புங்க, பின்கோடோட சேர்த்து ஃபோன் நம்பரோட சேர்த்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணிடுங்க. நான் இப்போ கொடுக்குற நம்பருக்கு. அதே மாதிரி நீங்கள் அதனுடைய அந்த சொன்ன பார்த்தீங்களா அந்த பைசா வந்து நீங்கள் வந்து ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ நீங்கள் எனக்கு அனுப்பி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one.
ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. கட்டாயம் வாங்கி ஒரு சின்ன எனக்கு உதவுறாரு நினச்சி கூட பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஏதோ கணேசனுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உதவும் அப்படி கூட நீங்கள் நினச்சிட்டு இதை வாங்க. ஆனால் வாங்கி சும்மா வீட்டில் வச்சு விடாதுங்க. குறிப்பாக மோடியை திட்டுறவங்க கையில் கொடுங்க. மோடி என்ன செய்தார்னு கேட்குறவங்க கையில் கொடுங்க. அவங்க ஒரே ஒரு அத்தியாயத்தை மட்டும் நீ படிச்சுட்டு வந்து பேசு ராஜான்னு சொல்லுங்க. நீங்கள் முதல் படிச்சிருங்க. படிச்சிருக்க படித்தவங்க தெரியும், படிக்காதவங்க நீங்கள் வாங்கி படிங்க. படிச்சுக்கிட்டு நான் சொல்கிறது உண்மை இல்லைன்னு செய்யுங்க. கட்டாயமாக இதை நீங்கள் செய்யணுங்கிற கோரிக்கையை நான் வச்சிடுறேன். இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வாங்க. என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா, இந்த நேரத்தில் தான் இப்போ கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ராமபிரானுக்கு அங்கே வந்து பிரதிஷ்டை முடிஞ்ச அடுத்த நாள் அங்கே நடந்த உடனே தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள், பெரிய அளவில் உலகளவிலே மாற்றங்கள் வருதுன்னு தான் நான் நம்புகிறேன். அதர்மத்தை அழிக்கக்கூடியவர்களாக பாலராமர், அதனால் வில் அம்போடு இருக்காரு. இந்த தீம் இந்த திராவிடியா மாடல் ஆட்சி அதை காலி பண்ணி விடுவார், சீக்கிரமே காலி பண்ணி விடுவாருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. இதில் வந்து இருபத்தி மூணாம் தேதி வந்து நியூஸ் எயிட்டீன் தமிழ் இந்த சேனலில் வந்து ஒரு டிபேட் டிபேட் அவங்க வழக்கமாக டிபேட் பண்ணுவாங்க, அரசியல் சம்மந்தமாக எல்லா நியூஸ் சேனலும் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அந்த டிபேட் பண்ணும்போது வந்து அதில் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று போடுவாங்க, ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதிலை வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் களத்தில் முந்தி செல்வது யார், அதாவது எந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய தேர்தலில் வந்து தமிழகத்தில் முன்னாடி போக போகுதுங்கிறது கேள்வி. இதுக்கு வந்து அவங்க கொடுத்த ஆப்ஷன் என்னெல்லாம் அப்படின்னா, திமுக, அப்புறம் வந்து அண்ணா திமுக, அண்ணா திமுக எடப்பாடி, அதை அப்படி வச்சுடுங்க, அதை அதை முக்கியமாக அண்டர்லைன் பண்ணணும். அப்புறம் வந்து பாஜக, அப்புறம் நாம் தமிழர். இந்த நாலு ஆப்ஷனை அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்து இதுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கொடுத்துருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி முடியுது வரைக்கும் அது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு இதுதான், அது ஒரு சாஃப்ட்வேர் தான், அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வரக்கூடியது. அந்த மாதிரி அதை பண்ணும்போது என்ன ஆகி போச்சுதுன்னா, அதில் ஓட்டு போட்டவங்க நாற்பத்தெட்டாயிரம் பேர் ஓட்டு போட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய எண்ணிக்கை. சும்மா வெறுமனே சாம்பிள் வந்து நாங்கள் ஐயாயிரம் பேர் தான் எடுத்தோம், ரெண்டாயிரம் அப்படின்னு நாற்பத்தெட்டாயிரம் பேர் ஓட்டு தானாக முன் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே தமிழ்நாட்டுக்காரன்னு எடுத்துக்க முடியாது, இந்திய அளவில் உள்ள, ஆனால் தமிழர்களாக இருப்பாங்க, இந்திய அளவில் இருக்காங்க, உலகத்தில் பல்வேறு நாடுகளில் உள்ளவங்க கூட இதுக்கு ஓட்டு போட்டுக்கலாம், அது வேற கதை. ஆனால் ஓட்டு போட்டிருக்காங்க. பெரும்பாலும் வந்து மற்ற நாடுகளில் உள்ளது அதிகமாக வரது வாய்ப்பு இருக்குது. டைமிங் வந்து வேறுபடுறதுனால எல்லாரும் வந்து பகலில் தூங்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நாடுகள்லாம் இருக்குது. நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க தூங்குற நாடு இருக்கனால அது ஒரு இது. எப்படி வேணால் எடுத்துருங்க, ஆனால் தமிழன் அப்படி வச்சுருங்க. நாற்பத்தெட்டாயிரம்ங்கிறது பெரிய எண்ணிக்கை அந்த இதில். இதில் திமுகவுக்கு எவ்வளோ பேர், எத்தனை சதவீதம் ஓட்டு வாக்கா ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு சதவீதம் அதிகமான எண்ணிக்கை திமுகவுக்கு. ரெண்டாவது இடம் யாருக்குன்னு பார்க்கும்போது பாஜக. எவ்வளவுன்னு பார்க்கும்போது முப்பத்தி நாலு சதவீதம். நோட் the point, முப்பத்தி நாலு சதவீதம் பேர் வந்து பாஜகவை ஆதரிச்சிருக்காங்க. அடுத்து எடப்பாடிக்கு எவ்வளவு பேர் ஆதரவுனா பதினோரு சதவீதம் பேர்.
நாம் தமிழர் சீமானுக்கு எவ்வளவு ஆதரவு ஆதரவுனா பத்து சதவீதம் பேர். ஓரளவுக்கு சீமானுடைய இதெல்லாம் வந்து கரெக்டு தான். எடப்பாடி தெருவும் திண்ணுமே போவார் போவாருன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, இதுதான் காரணம். பதினோரு சதவீதம்ங்கிறது கூட எலெக்ஷன் நெருங்கி வரும்போது கிடைக்காதுங்கிறதா, இன்னமும் கீழே சரிஞ்சிருங்கிறதான் என்னுடைய இது. இப்பவுமே இந்த கருத்து கணிப்பிலே நான் சொன்னேன் ஏற்கனவே, அவருக்கு மூணாவது இடம் நாலாவது இடம் தான் கிடைக்கும்னு நான் சொன்னேன். பல இடங்கள்ல அவருக்கு அணிக்கு வந்து மூணாவது இடம் நாலாவது இடம் தான் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டே வரேன். கண்டிப்பாக பாருங்க, ரெண்டாவது இடமே கிடைக்காது, மூணாவது இடம் நாலாவது இடம் தான் கிடைக்கும். இப்பவுமே மூணாவது இடத்துக்கு போய் தள்ளப்பட்டுட்டார். இல்லை, முக்கியமான விஷயம் என்னன்னா முப்பத்தி நாலு சதவீதம் வந்து பாஜக அணிக்கு தமிழகத்துல ஓட்டு கிடைச்சதுன்னா அப்ப எவ்வளவு எம்பி கிடைப்பாங்க தமிழ் பிஜேபிக்கு? அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்கு. இதுக்கிடையில இன்னும் நிறைய மாற்றங்கள் வர நிகழ இருக்குது. பிஜேபி கிராஃப் மேல போகுது, திமுக கிராஃப் கீழே இறங்கி வருது. அதையும் நீங்க பார்க்கணும். திமுக ஆட்சியினுடைய அதிருப்தி, திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு, மக்களுடைய மனநிலை எல்லாம் மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்து போயிட்டே இருக்கு. அப்ப அவங்களுக்கு அது ஒரு பெரிய சரிவை நோக்கி போகுது. ஆனா அதே சமயத்துல அண்ணாமலையினுடைய முயற்சினால அண்ணாமலை பாஜக தலைவரான பிறகு அண்ணாமலை அவர்கள் நடைபயணத்தை தொடங்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல செல்லும் இடமெல்லாம், இப்ப நான் உதாரணத்துக்கு இதுதான் நான் சொன்னேன், நேற்றுக்கு பூம்புகார் பகுதிகளில் அவர் வந்த இடங்களெல்லாம் வந்து அந்த பகுதியெல்லாம் பாஜகவுக்கு எப்பவாவது ஆதரவு இருந்ததா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க பாஜக பக்கம் திரும்பிட்டு இருக்கு. ஒரு மாற்றம் வராதா? இந்த கொள்ளை கூட்டம் திமுக, அண்ணா திமுக, எடப்பாடி எல்லாமே கொள்ளை கும்பல் தான். இதுல இருந்து ஒரு புது மாற்றம் வராதா? ஒரு புது ரத்தம் வராதா? ஒரு நேர்மையானவன் வரமாட்டானா? மீண்டும் காமராஜர் ஆட்சியை தரமாட்டானா? அப்படியெல்லாம் ஏங்கிட்டு இருந்த அந்த மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா இன்னைக்கு அண்ணாமலை முன்னாடி நிற்கிறார். அப்ப அண்ணாமலைக்கு தானே ஆதரிப்பாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த இதை நான் பார்க்கிறேன். இந்த முப்பத்தி நாலுங்கிறது கம்மி. வரக்கூடிய நாளையில இந்த முப்பத்தி நாலு வந்து ஒரு அஞ்சு சதவீதம் மேல வந்தாலே திமுக இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சுல இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு கீழே இறங்கிரும். நிலவரம் என்ன ஆகும்னு பாருங்க. இப்படித்தானே இதுக்கு முன்னாடி இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தானே மேலே ஏறி வந்திருக்கு. இப்ப முப்பத்தி நாலு சதவீதம்ங்கிற இடம் வந்து அப்படியே இன்னும் ஒரு அஞ்சு கூட்டாலே முப்பத்தொன்பதாயிரம். அப்ப அஞ்சு முப்பத்தொன்பது ஆகும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அஞ்சு கீழே இறங்கிச்சுன்னா அவங்க நாற்பதுக்கு வந்துருவாங்க. சரி, அஞ்சுங்கிறது ஒரு ஏழு ஆகும்போது ஒரு ஆறு ஆகும்போது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, திமுக அவுட்டு. இவ்வளவுதாங்க வித்தியாசம், இவ்வளவுதான். ஏன்னா சாத்தியப்படக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக அணிக்கு வந்து ஒரு எம்பி கூட கிடைக்கல, தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதுக்கு. ஆனா பாஜக அணிக்கு மூணு எம்பி கிடைச்சாங்க. அப்ப அன்னைக்கு மூணாவது இடத்துக்கு திமுக போச்சுது. திமுக அது வழக்கமாகவே அப்படிதான் போகும். அது இப்படி அதாவது மற்றவங்களெல்லாம் ஏமாற்றி இந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தை பண்ணி அதை பண்ணி இப்போ பிராடு பண்ணி ரூபாயை கொடுத்து அதை கொடுத்து என்னெல்லாமோ பண்ணி எடுத்து தான் ஆட்சிக்கு வருவாங்க. மக்கள் ஆனால் நம்ப மாட்டாங்க அவங்கள. எப்பவுமே அப்படிதான், இப்பவும் அப்படிதான். ஒருவேளை மு க ஸ்டாலின் நல்லது செய்திட மாட்டாரான்னு நினைச்சவங்களுக்கு கூட இப்போ அவங்களுக்கும் வந்து அந்த அந்த ஆசை நிராசை ஆனனால கண்டிப்பாக நம்ம மக்கள் வந்து இவங்களை நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக இதான் நல்லா வரும். அதாவது என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டே வருவேன், பாஜக அணிக்கு இருபத்தஞ்சுக்கு ப்ளஸ் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சுக்கு இடங்களுக்கு அதிகமான இடத்துல பாஜக அணி வெற்றி பெறும்னு சொல்லியிருப்பேன். அதேமாதிரி பாஜகவுக்கு மட்டும் பதினஞ்சுக்கு மேலே தாமரை சின்னத்தில் நின்று வெற்றி பெறக்கூடிய இது வந்து பதினஞ்சுக்கு மேலே கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டே வரேன். நிச்ச இந்த கருத்து கணிப்பு அதை ஒட்டி தான் வருது. நிச்சயமா பாருங்க, மிகப்பெரிய அளவில் இருபத்தஞ்சுக்கு மேலே, அது எவ்வளவுன்னு தெரியாது. முப்பத்தி ஒன்பதுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஒன்பதுக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு மேலே அது எப்போ அதுக்கு மேலே எவ்வளவு வேணாலும் போகுங்கிறதான் அந்த அந்த ஒவ்வொரு நாளும் வரக்கூடியது. இதே மாதிரி மோடி வந்து கண்டிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியை டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க கண்டிப்பாக அதில் போட்டியிடுவாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு, என்னுடைய புரிதல் அது. ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு அவர் அதை முக்கியத்துவம் கொடுத்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த இதில் நிற்கும் போது தமிழகத்தினுடைய மொத்த அலையும் தலைகீழா மாறி போயிடும். இப்போ இருக்கிறதே தலைகீழா மாறி போயிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் மாறிடும். அப்படியெல்லாம் வரும்போது நான் சொன்ன அந்த இருபத்தஞ்சு ப்ளஸ்ங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்கும். அதனால இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட இடங்கள்ல தான் பாஜக அணி வெற்றி பெற போகுது தமிழகத்தில், திமுக அழிய போகுது. இதைத்தான் நம்ம வரக்கூடிய தேர்தலில் பார்க்க போறோங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத கருத்து. கிட்டத்தட்ட இந்த கருத்து கணிப்பு அதை நோக்கியே போறதுனால தான் இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ் கருத்து கணிப்பு கூட அதைத்தான் வந்து புரிய வச்சிருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இன்னமும் கோலாகல சீன் வந்து சீனிவாஸ் அவர்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது, பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது, அதிமுக அதை எடப்பாடி கூட கூட்டணி வச்சா மட்டும் தான் ரெண்டு மூணு சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டன் பாண்டே இவங்களும் நீங்கள் வந்து இன்னமும் ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து இந்த பல்லுபடாமல் வாசிப்போர் சங்கத்தில் இணைஞ்சிடலாங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.